ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் வந்து நம்ம ஏஷியன் கண்ட்ரிலேருந்து இன்னொரு பிளேயர் ஒருத்தர் வந்து டபுள் செஞ்சுரி வந்து போட்டிருக்கதை பார்க்குறப்ப cricket வந்து நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி வந்து போயிட்டுருக்கு. இந்த மாதிரி வந்து ரெக்கார்ட்ஸை அடுத்தடுத்து வரக்கூடிய பிளேயர்ஸ் வந்து உடச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் cricket தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாகவே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹிட்மேன் வந்து சொல்லியிருக்காரு. ஸ்ரீலங்கன் வீரர் ஒருத்தர் வந்து பாராட்டி வந்து பேசியிருக்காரு. ஸ்ரீலங்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையான ஓடிஐ சீரீஸில் முதல் ஓடிஐயில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணியை போட்டு புரட்டி எடுத்துட்டாரு ஸ்ரீலங்கன் பேட்ஸ்மேனான Pathum Nissanka. ஓப்பனிங் களமிறங்கி பார்த்தீங்கன்னா பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. இவரும் அவிஸ்கா பெர்னாண்டோ இவங்க ரெண்டு பேரும் வந்து செம்மையாக பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடி நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன்கள் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பில் வந்து அடிச்சிருப்பாங்க. அவிஸ்கா பெர்னாண்டோ எண்பத்தி எட்டு ரனில் வந்து சதம் அடிக்காமல் அவுட் ஆயிருந்தாலுமே கூட இன்னொரு புறம் வந்து Pathum Nissanka வந்து கடைசி வரைக்கும் அவுட் ஆகாமல் இருந்து இரநூத்தி பத்து ரன் வந்து அடிச்சிருப்பார். நூற்றி முப்பத்தி ஒன்பது பந்தில் இரநூத்தி பத்து ரன், இருபது ஃபோரு எட்டு சிக்ஸர்னு பறக்க விட்டுருப்பார். நூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு ஸ்ட்ரைக் ரேட்டோட பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சிருக்காரு. ஒரு நாள் cricket வரலாற்றிலே வந்து இலங்கை வீரர் வந்து ஒரு டபுள் செஞ்சுரி போடுறது அப்படிங்கிறது வந்து இப்போ தான் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா வந்து நடக்குது. ஜெயசூர்யாவே பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வந்து பார்த்துட்டு இருந்துட்டு ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பார், உற்சாகப்படுத்தியிருப்பார் நிசாங்காவை. இப்போ இதை பார்த்துட்டு தான் வந்து rohit sharma என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரோஹித் ஏன் இதை பற்றி பேசணுன்னா அவர் வந்து ஒரு இரட்டை சத நாயகன். இப்போ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி தொடர்ந்து வந்து சிறப்பாக வந்து ஆடணும். நம்ம ஏஷியன் கண்ட்ரிலேருந்து இன்னொரு பிளேயர் டபுள் செஞ்சுரி போட்டது எனக்கு வந்து ஒரு டபுள் ட்ரீட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி பல சாதனைகளை cricket டில் பல யங்ஸ்டர்ஸ் வந்து தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே வந்து இருக்கணும். அப்போ தான் cricket ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹிட்மேன் பார்த்தீங்க அப்படின்னா அவர் டபுள் செஞ்சுரி போட்ட உடனே அவர் வந்து பாராட்டி பேசியிருக்காரு. நன்றி.